அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. வாழ்க்கையில் அனைவருக்கும் ஏதோ ஒரு வகையில் துன்பம் இருக்கத்தான் செய்கிறது. சிலருக்கு அது அதிகமாகும் போது அதிலிருந்து தப்பிக்க வழி தெரியாமல் எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்ட நிலை, எதற்காக இந்த வாழ்க்கை அப்படின்னு புலம்புறதை கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் சிலர் அனைத்திற்கும் இறைவனும் விதிதான் காரணம் அப்படின்னு கடவுள் மீது கோபப்பட்டு இருப்போம். ஒரு துறவி ஒருத்தர் காட்டு வழியே நடந்து போயிட்டு இருக்கார். அப்ப ஒரு மனிதன் அங்கிருந்த மரம் ஒன்றுல கயிறு ஒன்றை கட்டி, அதாவது மாட்டுக்கு கட்டிட்டு போயிருக்கான் கயிறை, அந்த கயிறை மரத்து மேல கட்டி தற்கொலை செய்யறதுக்காக முயன்றுட்டு இருந்திருக்கான். சில வினாடிகள்ல அது தயாராயிட்டான், தொங்க போடுறதுக்கு கழுத்தை கொண்டு போய் அதுல வைக்க போறான். நில் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கேக்குது. உடனே யாரா அது இந்த காட்டுக்குள்ள வந்து நம்மளை நில்லுன்னு சொல்றதுன்னு உடனடியா அந்த கைத்து நவுட்டிட்டு எட்டி பார்க்கறான். ஒரு துறவி நிக்கிறார். அவரை பார்த்த உடனே அவனுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுது. என்ன காரணத்தால நீ இப்படி ஒரு தவறான முயற்சியில ஈடுபடுற அப்படின்னு துறவி கேட்கிறார். சுவாமி, என் வாழ்க்கை முழுவதும் கண்ணீர், பிறந்ததிலிருந்தே துன்பம், துயரம், வறுமை. எனக்கு இந்த உலகத்துல வாழ வழியே தெரியல. நான் நேர்மையானவன், நான் உண்மையானவன். எனக்கு ஆனா பணம் சம்பாதிக்க தெரியல, நல்லா நாலு மனுஷங்களை சம்பாதிக்க தெரியல. எல்லாருமே நீ எதுக்குமே ஆக மாட்டேன்னு என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களும் எல்லா வேதனைகளும் எனக்கு மட்டும்தான் வருது. குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை. அதனால நான் இப்படி ஒரு முயற்சி செய்து இறந்து போயிடலாம். இந்த பூமிக்கு ஏன் நான் பாரமா இருக்கணும்? நான் ஏழையா இருக்கிறேன், ஆனா நான் ஏழையா இருக்கிறத நினைச்சு கூட நான் கவலைப்படல. ஆனா வாழ்நாள் முழுக்க துன்பத்தையும் துயரத்தையும் மட்டுமே சந்திச்சிட்டு இருக்கிறேனே, இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையா? அதனால அதை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் நான் தூக்கு போட போனேன். ஆனா நீங்க என்னை தடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுறான். அப்ப அதுக்கு ஒரு துறவி சொல்றாரு. அந்த துறவி தடுத்து நிறுத்தி நில்லுன்னு சொன்னார் இல்லையா, அந்த துறவி அதுக்கு சொல்றார், மகனே, நான் கேட்கிற கேள்விக்கு முதல்ல நீ பதில் சொல். உலோகங்கள்ல எது ரொம்ப விலை கூடுனது, ரொம்ப தூய்மைன்னு எதை சொல்றோம் அப்படின்னு கேட்கிறார். உடனே அதுக்கு அவன் பதில் சொல்றான், விலை அதிகம் அப்படின்னா தங்கம் தான் அப்படின்னு சொல்றார். அந்த தங்கத்தை நீ அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்றியா? கிடையாது. அந்த தங்கத்தை நெருப்புல போட்டு உருக்கி, சுத்தியலால தட்டி, நீட்டி வளைச்சு, உளியினால செதுக்கி, மறுபடியும் நெருப்புல போட்டு சாதாரணமா இருந்த தங்கம், ஆனா அது விலை உயர்வான தங்கத்தை இந்த பாடுபடுத்தி தான் அதை நாம ஒரு பொருளாக்குறோம், ஒரு ஆபரணமா ஆக்குறோம். அடுத்தது பார்த்தோம்னா பயிர்கள்லே ரொம்ப இனிமையானது கரும்பு தான். ஆனா அந்த கரும்பை நசுக்கி பிசுக்கி சாறு எடுத்து தான் கரும்பு சாறு குடிக்கிறோம், மண்டவல் எடுக்கிறோம், அச்சுவல் எடுக்கிறோம். அந்த கரும்பு அவ்வளோ பாடுபட்டு தான் இத்தனை பொருளா என்ன ஆகுது, வெளிவருது. அத மாதிரிதான் நல்லவற்றுக்கு, அதாவது நல்லவங்களுக்கு இப்படிப்பட்ட துக்கமான கவலை தரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு மட்டும்தான் கஷ்டம், இதை மாதிரிலாம் மனநிலை கூட உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஆனா இது ஒரு சகஜமான விஷயம்தான் முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். அதுக்கு நான் இன்னொரு உதாரணமும் சொல்றேன் கேளு. சாதாரண பசுவோட பால்ல இருந்து பெறப்படுறது தான் தயிர், மோர், வெண்ணெய், நெய். ஆனா இது எப்படி கிடைக்குது? முதல்ல அந்த பசுட்ட இருந்து பாலை கறக்கிறோம். அந்த பாலை கறந்து அதை போட்டு பாத்திரத்துல எவ்வளோ சூடுபடுத்த முடியுமோ அவ்வளோ சூடுபடுத்தி அதில் போய் எலுமிச்சஞ்சாறு அல்லது புளித்த தயிரை ஊற்றி தான் தயிராக்குறோம். அதன் பிறகு மத்த கொண்டு அதை கட கட கடன்னு கடைஞ்சு தான் வெண்ணெய் எடுக்கிறோம். வெண்ணெய் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம சும்மா இருக்கிறோமா? அந்த வெண்ணெயை விட உயர்வான நெய் கிடைக்கணும் அப்படின்னா அந்த வெண்ணெயை போட்டு அடுப்புல திருப்பி காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி தான் நெய் வருது. ஸோ அந்த பால் அப்படிங்கிறது லிட்டர் 50 ரூபாய் தான். ஆனால் நெய் அப்படிங்கிறது லிட்டர் 1000 ரூபாய். அந்த உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னா அது இத்தனை விஷயங்களை சந்தித்து தான் பிறகு வருது. அது உயர்வான பொருள். பால் அப்படிங்கிறது உயர்வான பொருள், தங்கம் அப்படிங்கிறது உயர்வான பொருள், இனிப்புல கரும்பு அப்படிங்கிறது உயர்வான பொருள். ஆனா அதுவுமே கூட இத்தனை விஷயங்களை தாண்டி தான் அதோட உயர்நிலைக்கு வருது. அப்படிங்கிற போது மனிதனாகிய நீ உனக்கு கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது அதற்கு காரணம் மற்றவங்களை சொல்லாம நமக்கு வரக்கூடிய கஷ்டமும் துன்பமும் எல்லாமே சகஜம்தான் அப்படின்னு நீ புரிஞ்சுக்கிட்டு தெய்வத்து மேல பழி போடாம, மற்றவங்க மேல பழி போடாம உன்னுடைய கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய திறமையை வழிபாட்டின் மூலமாகவும் உன்னுடைய அறிவின் மூலமாகவும் உன்னுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாகவும் நீ வளர்த்துக்கிட்ட அப்படின்னா கண்டிப்பா நீ உயர்ந்த நிலைக்கு போவ, இந்த மனநிலையிலிருந்து விடுபடுவ அப்படின்னு சொல்ற. இப்ப இதுல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். நான் வந்து நல்லவங்க, நான் நேர்மையா இருக்கிறேங்க, எனக்கு மட்டும்தான் கஷ்டம் வருதுன்னு நீங்க என்னைக்காவது நினைச்சிருந்தீங்கன்னா இந்த கதையை தயவு செய்து நீங்க திருப்பி திருப்பி போட்டு கேளுங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் ஏதோ கண்டிப்பா இருக்கு, அதனாலதான் நீங்க இவ்வளோ தூரம் வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்க பெரிய ஆளா உருவாக போறீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. இப்ப நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.